பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜய் மாறுபட்ட தோற்றத்தில் நடித்துள்ள வணங்கான் திரைப்படம் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. காண தவறாதீர்கள்.
இப்போ நீங்க 2001ல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப மோசமான கவர்னர் யாரை சொல்லுவீங்க?
கண்ணெல்லாம் சிவந்து போச்சு, இந்த கண்ணங்கள்லாம் அப்படியே அப்படி துடிக்குது அப்படியே அவருக்கு. அப்புறம் நான் கொடுக்குற அவங்கெல்லாம் அமைதியா உட்காந்துருக்காங்க.
அப்ப வந்து சிஎம், சபாநாயகர்,
இன்னும் ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
ஏன்னா எதிர்கட்சி.
உண்மையை சொல்லக்கூடாது, நான் சொல்றேன்.
சொல்லுங்க ப்ளீஸ். எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, ஒரு டீலிங் இருக்கு பிஜேபி.
இல்லை, அது நீங்க 15 டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டர் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரே மாநிலத்தை சேர்ந்தவங்க எப்படி நியமிக்கப்படுறாங்க?
திமுக இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியலையா அதிகாரிகளை?
இல்லை
எந்த சம்பவங்களை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஒரு இல்லை, நான் என்னால் பல சம்பவங்களை சொல்ல முடியும்.
ஏதாவது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
என் தொகுதிக்கு துணை முதலமைச்சர் வந்தபோது எனக்கு தகவலே சொல்லாம வராரு.
இது வந்து பிஜேபி அரசு சொல்லி நியமிக்கிற மாதிரி நீங்க வந்து சொல்றீங்களே, சுயாட்சி தானே நடந்துகிட்டு இருக்குங்க.
எனக்கு தெரியுங்க, சுயாட்சி நடக்குது. இவங்களுக்கு என்ன புற அழுத்தம் இருக்கு, என்ன அழுத்தங்கள் இருக்குது என்பதை நான் அறிவேன்.
மாநில சுயாட்சி சார், திராவிட மாடல்.
நான் சொல்றேன், இல்லை நான் சொல்றேன், நீங்க வேணுமா நாளைக்கு.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்புக்கு பஞ்சமில்லாத அரசியல் தலைவர், tamilaga valvurimai katchiயின் தலைவர் velmurugan சார் கூட தான் நான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப ஒரு பரபரப்பான சூழல்ல இந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
ஒரு சட்டமன்ற உறுப்பினரா நடந்த நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க?
சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டில் தற்போது நடந்து வருகின்ற நிகழ்வுகள் பெரும்பாலும் உண்மையிலேயே அது ஒரு ஜனநாயக போக்கோடு, ஒரு ஜனநாயக தன்மையோடு பல்வேறு நிகழ்வுகள் தற்போது தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. அதையெல்லாம் இந்த இருக்கின்ற இந்த நேற்று ஆளுநர் உரை, அவர் உரை ஆற்றாமல் ஓடோடி சென்றிருக்கிறார்.
ம்
இன்று EVK Elangovan மற்றும் மன்மோகன் சிங்குக்காக பேரவை 2 நிமிடத்தில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாளை, நாளைய மறுநாள் 2 நாட்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் 234 தொகுதிகளை உள்ளடங்கிய பிரதிநிதிகள் ஆளுநர் உரையின் மீது பேசுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்
அந்த கிடைக்கின்ற 5 நிமிடம் 10 நிமிடத்தில் இவ்வளவு பிரச்சனைகளை குறித்து பேச முடியுமா என்கிற, இவ்வளவு பிரச்சனைகளை குறித்து கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஆவலோடு இருக்கிறேன்.
நீங்க சொன்ன கூட லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகணும்ல.
<laughs> அது
ஒரு ஜனநாயகத்துப்படி சட்டமன்றம் நடக்குதா?
இல்லை, அதான் அதுக்கு தான் நான் முன்கிட்டே சொன்னேன், ஜனநாயக மாண்புகளுக்கும் மரபுகளுக்கும் எதிரான கவலைக்குரிய விடயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு தமிழக ஆளுநர் நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் நடந்து கொண்டது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத, மன்னிக்க முடியாத ஒரு மாபெரும் குற்றம். ஒன்று, கடைபிடிக்கப்பட்டு தொடங்கிய காலத்திலிருந்து இந்த மரபுகள் இதுவரையில் மீறப்படாமல் இதே இந்திய ஒன்றிய அரசால் அனுப்பப்பட்ட பல்வேறு ஆளுநர்களால், எனக்கு தெரிந்து பல்வேறு ஆளுநர்களால், நானும் 2001 சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், பீஷ்ம நாராயண் சிங்கில் தொடங்கி பஞ்சாபை சார்ந்த பர்னாலாவிலிருந்து, சென்னாரெட்டியிலிருந்து, சமீப காலத்தில் இவருக்கு முன்னாடி இருந்த வந்து எண்ணற்ற கவர்னர்களை நான் பார்த்திருக்கிறேன்.
ம்
அலெக்சாண்டர் போல் நிறைய கலைஞர்களையும் நான்.
இவர் பிளான் பண்ணி தான் வந்திருக்காரா? நம்ம
இல்லை, இவர் அன்றைக்கு வருகின்ற போதே அவருக்கான பத்திரிகை ஊடக கேமராமேனோட அவருக்கான அந்த என்ன சொல்லுவாங்க அறிக்கைகளையும் தயார் செய்து வச்சுட்டு அந்த ஒரு எண்ணத்தோட தான் வந்திருக்கிறார். கடந்த முறை என்ன நம்ம ஒரு குழப்பத்தை விளைவிச்சோமோ அது மாதிரி இப்பயும் ஒரு குழப்பத்தை விளைவிக்கணும். கடந்த முறை என்னன்னா, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், அரசு துறை செயலாளர்கள் எல்லாரும் ஒன்று கூடி தான் கவர்னருக்கான ஒரு உரையை தயாரிப்பாங்க. அந்த உரை வந்து அரசின் உரை. அந்த உரையை படிப்பது தான் இவருடைய கடமை. அந்த கடமையை செய்யாமல் இவராக தனியாக அதில் இல்லாததெல்லாம் சிலதை படித்தார். அப்போது உடனடியாக அவை முன்னவர் எழுந்து அதற்கு எதிர்வினை ஆற்றினார். அது ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அப்போது கோபித்துக் கொண்டு ஓடினார். இப்போது அவர் படிக்க கூட இல்லை. ஆனால் வந்த உடனே திரும்ப திரும்ப ஆங்கிலத்தில் சொல்றார், தமிழ்தாய் வாழ்த்துக்கு தேசிய கீதம் பாடணும், தேசிய கீதம் என்ன சொல்ல போனால் தமிழ்தாய் வாழ்த்தையை கூட பாட வேணா, நீங்கள் தேசிய கீதம் மட்டும் பாடுங்க அப்படின்ற அடிப்படையில் தான் அவருடைய போக்கு, அவருடைய நடவடிக்கைகள் அங்கே இருந்துச்சு. இதில் இன்னும் ஒன்று கூர்ந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் கவனிக்கணும். இதுவரைக்கும் இருந்த ஆளுநர்களுக்கு இல்லாத வண்ணம் இந்த ஆளுநர் வந்ததிலிருந்து கோட்டை வாசலில், கோட்டை கொத்தள வாசலில் காவல்துறையினுடைய அணிவகுப்பு மரியாதை தந்து ட்ரம் வாசிக்கப்பட்டு அங்கு தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டு காவல்துறையினுடைய டிஜிபியிலிருந்து தலைமைச் செயலாளர் எங்கள் பேரவை செயலாளர்லேருந்து பேரவை தலைவர்லேருந்து அனைவரும் நின்று மரியாதை அளித்து அங்கு ஒரு தேசிய கீதம் வாசிக்கப்பட்ட பிறகுதான் அவரை மரபு ரீதியாக மரபு வழியாக எங்கள் பேரவை செயலாளர் முன், அதற்கு பிறகு பேரவை தலைவர், கவர்னருடைய ஏடிசி, அப்புறம் ஆளுநர் என்கிற அந்த முறையான மரபு வழியாகத்தான் சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு அவர் உள்ளே அழைத்து வரப்படுகிறார். வந்து அங்கதான் அப்பதான் அது அந்த வாசல்ல அந்த சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு தேசிய கீதம் வாசிக்கப்பட்டு அவர் அழைத்து வந்த ஒரு சில நொடிகளிலே பேரவைக்கு உள்ளே வந்து தினமும் தேசிய கீதம் வாசிக்கப்பட வேண்டும் என்று அவர் தொடர்ந்து வலியுறுத்தி அது ஏற்றுக்கொள்ளாத போது அவர் வெளியேறுகிற அந்த போக்கு என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது.
இது DMK முன்னாடியே சென்ஸ் பண்ணிட்டாங்களா வெளியே கிளம்ப போறாருன்னு? ஏன்னா எப்பயுமே வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஆரம்பமாயிடும் தமிழ் தாய் வாழ்த்து பாடுற ஆரம்பிக்கிறப்பவே.
இல்லை, எனக்கு
ஆனா அப்ப இது டெலிகாஸ்ட் ஆகல. இப்போ முன்னாடியே
ஒருவேளை அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை வந்து அதை வந்து மோப்பம் பிடிச்சிருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரையில் கவர்னர் வந்து அந்த காவல்துறையுடைய அணிவகுப்பு மரியாதையில ரொம்ப சிரித்து முகத்தோட தான் பேரவை தலைவர்கிட்ட பேரவை செயலாளர்கிட்டலாம் வந்து பூங்குத்து வாங்குறாரு, புத்தகங்கள் வாங்குறாரு.
ம்
அந்த ஒளி நேரடி ஒளிபரப்பை பார்க்கின்ற போது அவர் வந்து அப்படியே ரொம்ப ரொம்ப கேஷுவலாக வர்ற மாதிரி தான் வந்தார்.
ம்
ஆனால் அவர் உள்ள வரும்போது நான் வந்து இது தமிழ்நாடு தமிழ்தாய் வாழ்த்து பாடுவோன்னு சொன்னது, அப்புறம் வந்து துணைவேந்தராக நியமிக்க அதிகாரம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 5 துணைவேந்தர்களை நியமிக்காம இருக்கிறீங்க.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்துல நீங்க வந்த பிறகுதான் துணைவேந்தரை நியமிக்கிறீங்க.
ம்
அதுவும் பாரதிய ஜனதா வந்த பிறகு தமிழ்நாட்டில் தகுதி வாய்ந்த கல்வியாளர்கள் இல்லாத போதும் இங்கே அது வைஸ் சான்சலருங்கிற அந்த துணை வேந்தர் பதவியில் உட்கார்வதற்கு தகுதியற்ற தமிழர்கள் என்பதை போல நீங்கள் வேறு மாநிலங்களில் கொண்டு வந்து துணைவேந்தர்களை நியமிக்கிற ஒரு அநியாய அக்கிரமத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செய்து கொண்டிருக்கிற நீங்கள் இப்போது அதே உங்கள் வளாகத்தில், நீங்கள் வேந்தராக இருக்கின்ற உங்கள் வளாகத்திற்குள் ஒரு பாலியல் வல்லுறவு நடைபெற்றிருக்கிறது. அந்த வல்லுறவுக்கு எப்படி தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டுமோ, தமிழக காவல்துறை பொறுப்பேற்க வேண்டுமோ, அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறதோ, அதற்கு நிகரான பொறுப்பும் கடமையும் ஆளுநர் அவர்களுக்கு இருக்கு அல்லவா? அதை குறித்து தான் நான் முழக்கங்களை எழுப்பினேன். அப்புறம் ஒரு கட்டம் நான் முழக்கம் எழுப்பிக்கிட்டே அவருடைய இருக்கைக்கு போய் நின்று நான் வந்து இந்த தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டும், இதுதான் எங்களுடைய மரபு, தமிழுடைய மரபு, இது தமிழ்நாடு.
நீங்க முழக்கம் கொடுக்குறப்ப அவருடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
அப்படியே கண்ணுலாம் சிவந்து போச்சு, இந்த கண்ணங்கள்லாம் அப்படியே அப்படி துடிக்குது அப்படியே அவருக்கு. அப்புறம் நான் கொடுக்குற அவங்கெல்லாம் அமைதியா உட்காந்துருக்காங்க.
அப்ப வந்து சிஎம், சபாநாயகர் அவங்க என்ன பண்றாங்க?
இல்லை, அவங்க வந்து அவங்கள நான் கவனிக்கவே இல்லை. காங்கிரஸ் உறுப்பினர்கள் நான் முழக்கம் போட்டுட்டு இன்னும் போனோடனே உடனே காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவங்க என்ன கோஷம் என்ன முழக்கம்னு தெரியல, அவங்க வந்து பக்கத்துல நின்று கவர்னருக்கு எதிராக முழக்கங்கள் வைத்தாங்க. இதுக்கு இடையில, இந்த கலவரத்துக்கு இடையில அதிமுக உறுப்பினர்கள் எல்லாம் திடீர்னு பட்டைக்குள்ள பாக்கெட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருந்த யார் இந்த சார் அப்படின்ற பேட்ச் அணிந்து பல வாசங்கள் அடங்கிய பதாகைகள் எடுத்து அவங்க கையில பிடிச்சாங்க.
இல்ல எதிர்கட்சி யார் அந்த சார்?
பேர காங்கிரஸும் நாங்களும் இந்த நானும் அந்த முழக்கம் தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது, நீங்க வந்து தேசிய கீதம் தான் பாடணும் அப்படின்ற அந்த அடிப்படையில் அவர் ஆங்கிலத்தில் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நாங்கள் அதற்கு எதிராக முழக்கமிட்ட உடனே அவர் ரொம்ப கோவப்பட்டு உடனே வீறிட்டு இறங்கி ஓடியே போயிட்டார் கவர்னர்.
ஆமா, அவர் சொல்றது என்னன்னா எல்லா மாநிலங்களையும் அப்படிதான் இருக்கு, தமிழ்நாட்டிலும் அப்படி வரணும்னு அவர் சொல்றாரு. இதுல இன்னொரு
இல்லை, எல்லா மாநிலங்களையும் அப்படி இல்லை. அதாவது இப்போ இன்னைக்கு கூட படிச்சிருப்பீங்கன்னு நீங்க நினைக்கிறேன், இந்து தமிழ் ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறது. இதை குறித்து ஏற்கனவே வழக்கு உயர்நீதிமன்றங்கள்ல உச்சநீதிமன்றங்கள்ல நடந்த போது கட்டாயம் அல்ல, தேசிய கீதம் பாட வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல அப்படின்றது தெளிவா இருக்கு. தேசிய கொடியை அவமதிச்சாலோ தேசிய சின்னங்களை அவமதித்தாலோ அதற்கு 3 ஆண்டு தண்டனை என்பதுதான் சட்டங்கள் இருக்கிறது. அதனால இவர் சொல்ற கூற்று முற்றுமுதலுமாக தவறான கருத்து. அதாவது ஒரு நிமிடம் கூட இந்த RSS RN Ravi அவர்கள் தமிழ்நாட்டில் கவர்னராக இந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு மனிதராகத்தான் நான் அவரை பார்க்கிறேன்.
இந்த முழக்கம் போட்டீங்கல்ல சார், அது திமுக சொல்லி பண்ணீங்களா இல்ல உங்க கட்சியின் சார்பாகவே நீங்க வந்து பண்ணீங்களா?
இல்ல, திமுக உங்களுக்கு தான் தெரியுமே, திமுகவுக்கு எனக்குமான என்கிட்டலாம் வந்து உங்ககிட்ட முழக்கம் போடுங்க, எதிர்த்து பேசுங்க, கவர்னருக்கு எதிராக பதாகை பிடிங்க அப்படி என்று திமுகவோ அல்லது நான் சார்ந்த எந்த கூட்டணி கட்சிகளோ சொல்லி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு புரிதலற்ற எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கக்கூடிய நல்ல velmurugan. இது என்னுடைய இன்னும் ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
ஏன்னா எதிர்கட்சி
உண்மையை சொல்லக்கூடாது, நான் சொல்றேன்.
சொல்லுங்க பிளீஸ்.
நான் பேரவை உள்ளே வருவதற்கு முன்பாக திமுகவோடு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய சட்டமன்ற கட்சி தலைவர்களுக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கிறது அரசு தரப்பிலிருந்து. அந்த உத்தரவு, ஆளுநர் வருகிறார், ஆளுநரை எதிர்த்து நீங்கள் யாரும் முழக்கம் போடக்கூடாது, ஆளுநரை எதிர்த்து நீங்கள் யாரும் பேசக்கூடாது, ஆளுநர் வந்து உரை வாசித்தளித்து செல்கின்ற வரையில் உங்க இருக்கையிலிருந்து நீங்கள் எட்ட நகரக்கூடாது என்று அரசு கொறடா உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ஓ, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பிறப்பிச்சாங்களா? இதான் முதல் முறை அந்த மாதிரி பிறப்பிக்கிறாங்களா?
அவங்க ஏதோ இன்டெலிஜென்ஸுக்கு தெரிஞ்சுதா இல்லை நம்ம ஏதாவது சிலம்சம் பண்ண ஓடி போடுவார் அதை சாக்கிட்டு அப்படின்னு நம்முடைய சாதனைகள் அடங்கிய ஆளுநர் உரையை வாசிக்காம போயிடுவாங்களோ என்னமோன்னு திமுகவுக்கு உள்ளுணர்வு ஏற்பட்டனுடைய விளைவாக ஃப்ரண்ட்லைன் லீடர்ஸ் என்று சொல்லக்கூடிய சட்டமன்ற கட்சி தலைவர்களுக்கு பாவம் ஆளுநர் வராரு, ரொம்ப பரிதாபமா ஆளுநர் வராரு, அவர் வந்து எதை வாசிட்டு போயிட்டோம், எதுவும் பிரச்சனை பண்ணிட்டாங்க, குறிப்பா வேல்முருகனுக்கு சொல்லுங்க, velmurugan தான் பிரச்சனை பெருசா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் பரிமாறப்பட்டிருக்கிறது. எனக்கு இது பின்னாடிதான் எனக்கு இது தெரியும். அதனால என்னை பொறுத்தவரையில் என்கிட்ட சொல்றதுக்கே பயப்படுவாங்க. அதுக்குதான் நான் என்னுடைய சுயமா என்னுடைய பகுத்தறிவு
அந்த உத்தரவு உங்க காதுக்கு வரலையா? இந்த மாதிரி பேசிட்டே இருங்க.
இல்ல, நான் பிரச்சனை பண்ண பிறகு என் காதுக்கு வருது, நான் முழக்கம் போட்ட பிறகு இதுதான் நடக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் எதிர்பார்த்துச்சு, நீ தொடங்கி வச்சுட்ட velmurugan அப்படின்னு.
அப்ப சொன்னாதானே உங்களுக்கு தெரிய வரும், சொல்லாமலே இருந்தா எப்படி தெரிய வரும்?
இல்ல அதை சொல்றேன், என்கிட்ட அதை சொல்லி வந்து சொல்லக்கூடிய நபர்கள் என்கிட்ட சொல்றதுக்கு, ஏன்னா ஏற்கனவே நான் வந்து அரசனுடைய சில பிரச்சனைகளை குறித்து நான் ஊடகங்கள்ல பத்திரிகைகளை பேசிட்டு வரேன். அதனால இதை வேல்முருகன்கிட்ட சொல்லலாமா வானாமா என்கிற ஒரு குழப்பத்திலேயே இருந்து விட்டார்கள். ஆனா மற்றவர்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நான் வந்து சரியா அந்த நேரத்துக்கு தான் நான் உள்ள போய் உக்காந்தேன். என்னை பொறுத்தவரையில் தமிழக அரசு ரொம்ப ஆளுநரோடு பகைத்துக் கொள்ளாமல் சுமூகமாக இந்த அவையை நடத்த வேண்டும் என்றுதான் சில முயற்சிகளை எடுத்திருப்பதாக எனக்கு செய்திகள் தெரிய வருகிறது. அதற்கு காரணம் எப்போதும் இல்லாதது போல பேரவைத் தலைவரே ஆளுநரை போய் சந்திச்சு பேசி ரொம்ப ஒரு நட்பு கரத்தை நீட்டிட்டு தான் வந்திருக்கிறாரு. அப்படி வந்த போதும் ஆளுநர் இப்படி நடந்து கொண்டது என்பது சில பேர் சொல்றாங்க ஆளுநர்கிட்ட இருந்து கோரிக்கை வந்துச்சு.
சபாநாயகர் நட்புகரம் நீட்டுறாரா இல்ல திமுக அரசே நட்புகரம் நீட்டுறாங்களா?
இல்ல உங்களுக்கு திமுக அரசனுடைய அனுமதி இல்லாம சபாநாயகர் ஆளுநர் மாளிகையை சந்திக்க முடியுமா? மரபே இல்லையே. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அல்லது தமிழக அரசனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அவை முன்னவர் போன்ற அவர்களுடைய அனுமதி பெற்றுதான் கண்டிப்பா பேரவைத் தலைவர் போய் சந்திச்சிருப்பார்.
இல்ல எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா ஒரு டீலிங் இருக்கு பிஜேபிக்கும் DMK க்கும்.
இல்ல அதுதான் நம்ம அதுக்குதான் இந்த விடயங்களை நான் சொல்றேன். அது வந்து என்னை பொறுத்தவரையில அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தா கவர்னர் உட்காந்துருக்கணும்ல பல்ல கடிச்சிக்கிட்டு, டீலிங் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம்பா ஒப்பந்தம், அதனால நீ அடிக்கிற மாரி அடி, நான் அழுகுற மாரி அழுகுறேன் அப்படின்ற ஒப்பந்தம் இருக்கு, அதனால நம்ம வந்து வெளியே நட்பு செஞ்சோம்னா இது வந்து இல்லைன்ற மாதிரி ஆகிடும், அப்புறம் டீலிங் வந்து கட் ஆகிடும், அதனால நான் நீ என்ன வேணுமாலும் கோஷம் போடுங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் வந்து நானே இப்போ கடந்த 10 ஆண்டுகளில் பல கவர்னர், நான் கடந்த கிட்டத்தட்ட 4-5 கவர்னர்கிட்ட சட்டமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றிருக்கேன் அவங்க ஆளுநர் உரையின் போது. ஆனா அப்படி எல்லாருமே நாங்கள் இன்னும் சொல்ல போனால் நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்க வந்து கம்ப்ளீட்டா சூழ்ந்து உட்காந்துருவோம். பேரவைத் தலைவர் இறங்குறதுக்கு இடம் இருக்காது, உள்ள அவரே தப்பிச்சு அவர் அறைக்கு போறதுக்கு கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு சூழ்ந்து உட்காந்துருவோம். அவருடைய மைக்கு பிடிப்பாங்க, ஆளுங்கட்சி திமுக அதிமுக மைக்கெல்லாம் பிடிச்சிருக்காங்க, அவருடைய அந்த வாசிக்கிற பேப்பர்லாம் பிடிங்கிட்டு வந்துருவாங்க. அப்படிலாம் நடந்திருக்கு கடந்த காலங்கள்ல.
இப்ப நீங்க 2001ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப மோசமான கவர்னர் யாரை சொல்லுவீங்க இந்த பட்டியல்ல?
இவர் தான் இந்த அதாவது ஒரு ஒரு கவர்னருக்கும் ஒன்றிய அரசால் நியமிக்கப்படுகின்ற கவர்னர்களுக்கு வந்து சில என்ன சொல்லுவாங்க, சில ஆசாபாசங்கள் இருக்கும்.
இந்த ஏற்கனவே இதே BJP கவர்னர், BJP ஆட்சியால் நியமிக்கப்படுகின்ற கவர்னர்கள் எல்லாருமே மோசமானவர்கள் தான். உங்களுக்கு தெரியும், பன்வேரிலால் ஜி கூட நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருக்கு. அவர் வந்து ஒரு பேராசிரியர், பெரிய தலைப்புச் செய்திகள் தமிழ்நாட்டில், கவர்னர் மாளிகை இளம்பெண்கள் சப்ளை செய்ய வேண்டும் என்று பேசிய ஒரு உரையாடல் உங்களுக்கு தெரியும். அந்த கவர்னர் யார்? இதே மோடி அனுப்பிச்ச கவர்னர் தான். அவர் ஒரு விதத்தில் அவர் ரொம்ப ஃபேமஸான கலைஞர், இது சாரி கவர்னர். அப்புறம் சென்னாரெட்டின்னு ஒரு கவர்னர், அது அந்த அரசு அனுப்பிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து எப்படிப்பட்ட கவர்னர் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். அப்புறம் r n Ravi என்ன கவர்னர் தெரியும். இவர் வந்து ஒரு தன்னாட்சி நடத்திட்டு இருக்காரு. சீஃப் செக்ரட்டரி கூப்பிடுறது, டிஜிபியை கூப்பிடுறது. சரி, மற்ற நேரத்துலலாம் தனக்கு அதிகாரம் இருக்கு, நான் எல்லா செக்ரட்டரியும் கூப்பிடுவோம், டிஜிபியை கூப்பிடுவோம், கமிஷனரை கூப்பிடுவோம், தலைமைச் செயலாளர் கூப்பிட்டு விளக்கம் கேட்பேன்னு சொன்னீங்களே, இந்த Annamalai பல்கலைக்கழகத்துல யார் இந்த சாருன்னு கேட்கறாங்கல்ல, நீங்க தானே வேந்தர், நீங்க தானே துணைவேந்தர் நியமிச்சிருக்கீங்க, நீங்க தானே செனட் உறுப்பினர் நியமிக்கிறீங்க, ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் போடுறீங்க. அந்த கேம்பஸுக்கு உள்ள போய் அங்கே அந்த வைஸ் சான்சலரை கூப்பிட்டு, ரிஜிஸ்டாரை கூப்பிட்டு, அங்க இருக்கிற துறைத் தலைவர்களை கூப்பிட்டு அது அதனுடைய பாதுகாப்பு குறித்து காம்பவுண்டு இல்லைன்றாங்க, அங்க வந்து சிசிடிவி கேமரா இல்லைன்றாங்க, இதையெல்லாம் குறித்து ஏன் விசாரிக்கல? எதுக்கு தமிழ்நாட்டில் இத்தனை அரசியல் கட்சிகளும் யார் அந்த சாருன்னு கேள்வி எழுப்பணும்? கூட்டணி கட்சிக்கு முதற்கொண்டு அந்த யார் என்ற சாருன்னு தெரிந்து கொள்வதற்கு ஆவலா இருக்கிறதாக
இல்ல, அவர் பண்ண என்ன பண்ணுவாங்க, திருப்பி திமுக வந்து அவர் அரசியல் பண்றாருன்னு தானே சொல்லுவாங்க.
இல்ல. நான் என்ன சொல்றேன், நீங்க இது உண்மையை வெளிப்பட்டு நீங்க சரி ஒண்ணு செய்யுங்க, நீங்க ஒண்ணு மறைமுகமா உங்களுக்கு தெரியும் நீங்க எவ்வளவு பெரிய வேலைலாம் இங்க ஆளுநர்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஐபிக்கு நீங்க டைரக்டரா இருந்திருக்கீங்க. இன்னைக்கு உங்க ஐபி தான் இங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. உங்க ஐபி மூலியமாக அந்த ரெண்டு செல் நம்பர் கூட உங்களால தெரிஞ்சுக்க முடியாது. ரெண்டு செல் நம்பரை கொடுத்து ஒரு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா உங்க ஐபி ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸ்ல இருந்து இதுல எத்தனை இன்கமிங், எத்தனை அவுட் கோயிங், எத்தனை படங்கள் பகிரப்பட்டிருக்கு, வெளியே வந்திருக்குல்ல. அப்ப நீங்க ஒரு அரசியல் பண்ணுங்க, உண்மையான அரசியலா பண்ணுங்க. அதனால தான் நாங்க தமிழ்நாடு அரசுகிட்டையும் சொல்றோம், சரி கவர்னர் செய்யலையா, தமிழக முதலமைச்சர், உள்துறை, நம்முடைய சென்னை ஆணையர் அவர்கள், நீங்க ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் நடத்துனீங்க, அந்த பத்திரிகையாளர்ல சந்தித்த விதத்திலே மாறுபட்ட கருத்து இருக்கு. நான் அந்த பத்திரிகையாளர்களை எதிர்கொண்ட விதத்தில் மக்கள் வந்து விரும்பல.
ஆமா.
பத்திரிகை ஊடக நண்பர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் கூட அவருடைய அந்த அப்ரோச்சையே ரசிக்கல அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அப்ப இதற்கு வந்து டிஜிபியை கூட ஒரு பிரஸ் மீட் நடிச்சு, இங்க பாருங்கப்பா, அதை கால் ஹிஸ்டரி டோட்டலாக எடுத்துட்டோம், அது இருக்கு, இத்தனை செகண்டு, இத்தனை நிமிடங்கள், இன்ன இருந்து ஃபோன் வந்துருக்கு, இன்ன இருக்கு, இதுல வந்து வேற எந்த அரசியல்வாதிகளுக்கோ அமைச்சர்களுக்கோ நீங்க நினைக்கிற மாதிரி வேற எந்த சாருக்கும் தொடர்பு இல்லை. உண்மையான சார் யாரு? அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இருக்கிறாரா இல்ல வெளியில் இருக்கிறாரா? இது அவருடைய நம்பர்கிட்ட இருந்து வருது, அவரு நாங்க பிடிச்சிட்டோம், அவரையும் கூட்டி விசாரணைக்கு உட்படுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல இதுவும் வேண்டாம், இன்னைக்கு உயர்நீதிமன்றமே இந்த கேஸை விசாரிச்சு 3 பெண் IPS அதிகாரிகளை நியமித்து இதுக்குன்னு ஒரு குழு நியமிச்சிருக்காங்கல்ல. அப்ப உயர்நீதிமன்றத்துல நீங்க சொல்லுவீங்களே நிறைய வழக்குகளை, நான் கூட பல வழக்குகளை போடும்போது என்ன செய்வாங்க, ரகசியங்களை உள்ளே வைத்து சீலிடப்பட்ட கவரை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தோம்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யுங்க, நீதிமன்றம் உண்மையை வெளியே சொல்லட்டும்.
நீங்க சொல்லி anna university பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. சட்டமன்றத்துல பேச உங்களுக்கான முறையான வாய்ப்புகள் வழங்கப்படுதா?
இல்ல அதான் அது வந்து அது உங்களுக்கு தான் தெரியும், நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மாண்புமிகு திமுகவுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் எப்படி திமுக ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் இந்த சட்டமன்றத்தை நடத்துவோம் என்று சொன்னார்களோ அது போன்று நடத்த வேண்டும். அப்போதுதான் என்னை போன்றவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுங்க, அவ்வளவு உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு 1 மணி நேரம் வேணும். அவ்வளவு விடயங்கள் இருக்கு. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்துல தொடங்கி இன்றைக்கு நம்முடைய அனல் மின் நிலையத்திலிருந்து அதானி துறைமுகத்திலிருந்து டங்ஸ்டன் மக்கள் இன்னைக்கு மதுரையில பல்லாயிரக்கணக்கான 50,000 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் திரண்டு பேரணி போயிட்டு இருக்கிறாங்க.
பேரணி போறாங்க.
அதே மாதிரி இன்னைக்கு கன்னியாகுமரியில ஒரு கனிம திட்டம் அறிமுகப்படுத்திருக்கு. கடல்ல அதே மாதிரி கனிம எடுப்பதற்கான அதுக்கான பணிகள் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி என்எல்சியில எனக்கான பிரச்சனைகள் இருக்கு, செய்யூர் சிப்காட்ல பிரச்சனைகள் இருக்கு. இது போன்று தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. இப்ப என்னுடைய சொந்த என் கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி கடந்த ஒரு வார காலத்திற்கு முன்பு அநியாயமாக கடலூரிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த நிமிடம் வரையில் ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட நான் இறங்கி வரேன், பத்திரிகையாளர் சந்திக்கணும், உங்களை ஜூவியை சந்திக்கணும்னு வரேன். இப்போ பிளாஷ் நியூஸ் ஓடுது, சென்னையில ஒருவரை வெட்டி கொலை அப்படின்னு. இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள், காவல் நிலையத்துல மரணங்கள் நடைபெறுது, சிறைச்சாலையில எப்போதும் இல்லாத அளவுக்கு மரணங்கள் நடைபெறுது. அப்ப இதையெல்லாம் குறித்து பேசணும். இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்ற போது இதை துறை செயலாளர்கள், துறை தலைவர்கள் வந்து குறிப்பெடுத்து உடனுக்குடன் அதற்கு ஒரு தீர்வு காணுவதற்கு, அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு அட்டென்ஷன்ல இருக்கும். சட்டமன்றம் அப்படின்னா என்டையர் அரசு இயந்திரங்களும் ஒரு அட்டென்ஷன்ல இருக்கும். ஆனா இப்போது அப்படி இருக்கிறதா அப்படின்னா இல்ல.
இல்ல, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் கம்மியான நேரம் ஒதுக்குறாங்களா, கம்மியான நாட்கள் ஒதுக்குறாங்களா?
அதைத்தான் நான் கேள்வி எழுப்புறேன். நீங்க ஏன் சட்டமன்றத்தை 100 நாள் நடத்த மாட்டேன்றீங்க? ஏன் போன 2 நாள் நான் தான் அந்த பிரச்சனையை எழுப்பினேன். வெறும் 2 நாள் ஒரு மழைக்கால கூட்டத்தொடர் குறைஞ்சது ஒரு 10 நாள் நடத்தணும், 2 நாள் நடத்துறீங்க.
டிசம்பர்ல 2 நாள், இப்ப 5 நாள்.
அதுதான் நான் கேள்வி எழுப்புறேன்.
அவங்க தான் சொல்றாங்களா சார், அதிமுக காலத்துல இருந்து 2 நாள் தான் நடக்குதுங்கிறாங்க.
நீங்க இந்த அண்ணா திமுக திமுக இந்த கதையை நீங்க சொல்லக்கூடாது. என்ன பொறுத்தளவுல அண்ணா திமுக எடப்பாடி கம்மியா நடத்தினாரு, இல்ல ஜெயலலிதா அம்மா கம்மியா நடத்தினாங்க, நாங்க வந்தா 100 நாள் நடத்துவோம்னு நீங்க தானே சொன்னீங்க. அப்ப நீங்க செய்யணுமா இல்லையா?
சார், இது குறைவான நேரம் தான் நடக்குது, குறைவான நாட்கள் தான் வந்து நடக்குது. உங்களுக்கு மட்டும் குறைவான நேரம் கொடுக்குறாங்களா, இல்ல எல்லாருக்குமே பொதுவா தான் கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, நீங்க வேற. அதுல ஒரு விதத்துல நான் பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு திமுக இருக்கிற அந்த 140 கிட்டத்தட்ட 140 எம்எல்ஏக்களில இன்னும் பல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் பேசாம இருக்கிறாங்க. 4 ஆண்டு நிறைவு பெறுது. அதனால அதுக்கு ஒரே தீர்வு, சட்டமன்ற நாட்களை கூட்டணும், சட்டமன்றம் நடைபெறுகிற நேரத்தையும் நம்ம கூட்டி எல்லாருக்கும் வாய்ப்பும், எல்லாரும் அவரவர்கள் தொகுதி சார்ந்த அவருடைய மாவட்டம் சார்ந்த இந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றத்தை குறித்து ஒரு நீண்ட டிஸ்கஸ் நடக்கணும். சட்டமன்றம் என்னாலே இந்த மக்களுக்கான நல்ல சட்டங்களை இயற்றக்கூடிய ஒரு இடம். அந்த சட்டம் வந்து இயற்றும் போது நம்ம தான் திமுக ஆட்சியில சொன்னோம், அண்ணா திமுக ஆட்சியில் நடந்த தவறுகளை நம்ம திமுக ஆட்சியில சுட்டி காட்டிருக்கோம் கடந்த காலங்களில். அப்ப அம்மையார் ஜெயலலிதா ஒரே நாள்ல 40 சட்டத்தை பாஸ் பண்றாங்க, 50 சட்டத்தை பாஸ் பண்றாங்க. அப்புறம் இருந்த பேரவைத் தலைவர்லாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, ஒரு சட்டத்தை படிப்பாங்க, சட்டத்தை படிப்பாங்க, அந்த பில்லினுடைய தலைப்பை படிச்சுட்டு என்ன சொல்லுவாங்க, ஏற்போர் அதிகம் என்கிறேன், ஆம் என்க, எதிர்ப்போரே இல்லை என்க, சட்டம் நிறைவேறுது.
ஆமாங்க. இல்லைங்க.
இது எத்தனை செகண்டு?
ஆமா, ஒரு 20 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் வருது.
அவ்வளவு இத்தனை செகண்ட்ல இந்த சட்டம் திமுக ஆட்சியிலையும் பாஸ் ஆகுது, அண்ணா திமுக ஆட்சியிலையும் பாஸ் ஆகுது. இதுக்கா சட்டமன்றம்? இதுக்கா இத்தனை கோடி ரூபாய் இத்தனை கோடி மக்கள் உங்களுக்கு வாக்களித்து எங்களை தேர்ந்தெடுத்து உள்ள அனுப்புனாங்க, இதுக்கா இத்தனை கோடி ரூபாய் சட்டமன்றத்துக்கு செலவாகுது? அப்ப என்னை பொறுத்தவரையில் இந்த முறை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால இதை நான் எதிர்க்கிறேன். இன்னும் கேட்கணும், இன்னும் வருத்தமான செய்தி, பல உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் இருக்கும்போது அட்டென்ஷன்ல வந்து உட்காந்துருக்காங்க. பல உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் அலுவல் நிமித்தமா இல்லை முக்கியமானதா தன்னுடைய அறைக்கு போனாங்க அப்படின்னா இந்த மாதத்துல சில அதிகாரிகளே உட்காரதில்லை. இதை ஒரு நாள் நான் சட்டமன்றத்தில் ரேஸ் பண்ணேன். அப்ப இல்லை இல்லை அது உட்காருவாங்க, அங்க உள்ள ஒரு ரூம் இருக்கு, அங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்லாம் என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அதுலயும் வந்து தவறுகள் இருக்கு. பல அதிகாரிகள்லாம் இப்ப நான் பல அதிகாரிகள்லாம் சட்டமன்றத்தையே என்னுடைய அந்த மாண்பு, மரபுகள், விதிகள், அதுக்குரிய முக்கியத்துவங்களை தராங்களா அப்படி பேசப்படுற ஒரு, இப்ப நான் சட்டமன்றத்தில் பல விஷயங்கள் பேசியிருக்கேன் இந்த 4 ஆண்டு காலத்துல.
சட்டமன்றத்தை பத்தி டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கீங்க. சபாநாயகர் சொல்லியிருக்காரு, முன்னுரிமை பெற்று தான் வந்து செய்தி வெளியிடணும்னு, நடவடிக்கை ஏதாவது எடுத்துட்டு போறாங்க.
இல்லை இல்லை, நான் பேசுறது எல்லாமே வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டதுதான். நான் சொல்றது சட்டமன்றம் நடக்கின்ற போது துறை தலைவர்கள், துறை செயலாளர்கள், அந்த அலுவல் பெருமக்கள் சட்டமன்றம் நடக்கின்ற போது அவர்கள் அந்தந்த துறையினை குறித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்ற போது அது அவர்கள் கவனத்திற்கு வரப்படும், அவர்கள் அதை எடுத்து பணி செய்வார்கள் என்பதுதான் பேசப்படுது. அவர்கள் அதை குறித்து குறிப்பே எடுக்கல, அதுக்கான அதிகாரிகளே அங்கே இல்லை அப்படின்னா அது சட்டமன்ற மரபுகளுக்கும் விதிகளுக்கும் முரணானது. அதை தான் நான் சுட்டி காட்டுறேன்.
இன்னொன்னு சார், திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நீங்க சுட்டி காட்டுறீங்க, ஆட்சி மாறினோட அதிகாரிகள் மாறவே கிடையாது. இப்ப கூட சொல்லியிருந்தீங்க, 4 வருஷம் ஆனு கூட சொல்லியிருந்தீங்க, BJP அதிகாரிகள் தான், BJP சார்ந்த அதிகாரிகள் தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. திமுக இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியலையா அதிகாரிகளை?
இல்லை இல்லை, அது அதிகாரிகளை கண்ட்ரோல் அவரால் பண்ண முடியுதா இல்லைன்றதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெரும்பான்மையான அதிகாரிகள் தமிழ்நாடு அரசனுடைய சிந்தனைக்கும் எண்ணங்களுக்கும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த கொள்கைக்கும் நேர் எதிரான கருத்துக்களோடு, நேர் எதிரான சிந்தனையோடு, நேர் எதிர்பாதையில் பயணிக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஒரு
எந்த சம்பவங்களை வச்சு அப்படி சொல்றீங்க?
இல்லை, நான் என்னால் பல சம்பவங்களை சொல்ல முடியும்.
ஏதாவது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு டிஎன்பிசினுடைய தேர்வு வாரியத்துக்கான ஒரு தலைவர் நியமிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரோ தமிழ்நாடு அமைச்சரவை எடுக்கிற முடிவுக்கு இணங்க அது நியமிக்கப்படலை. அதுக்கு டெல்லியிலிருந்து சில அழுத்தங்கள் வருது. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் டிஎன்பிஎஸ்சி மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு சீருடை பணியாளர் காவல்துறைக்கான டைரக்ட் எஸ்ஐ கான்ஸ்டபிள்ஸு இதுக்கான ஒரு இருக்கு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம். அதுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதுல இன்னைக்கு ஓய்வு பெற்று ஒருவர் டிஜிபியா நியமிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய தகவல் ஆணையம் மிக முக்கியமான ஒரு பதவி, இன்னைக்கு அதுக்கு ஒரு தலைவராக நியமிச்சிருக்காங்க. அவர் ஒரு ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபி. அதே மாதிரி நீங்க வந்து டிஎன்பிசினுடைய நம்பரா நியமிக்கப்படுறவங்க. இன்றைக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்த இந்த கவர்னர், கல்வியாளர்கள் கவர்னர் நியமிக்கிற அந்த பள்ளிக்கல்வித்துறைக்குன்னா பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் நியமிப்பார்.
சார், நீங்க சொல்ற அதிகாரிகள் எல்லாமே திமுக அரசு தானே சார் நியமிக்கிறாங்க. இது வந்து BJP அரசு சொல்லி நியமிக்கிற மாதிரி நீங்க வந்து சொல்றீங்களே, சுயாட்சியை தானே நடந்துகிட்டு இருக்கீங்க.
எனக்கு தெரியுங்க, சுயாட்சி நடக்குது. இவங்களுக்கு என்ன புற அழுத்தம் இருக்கு, என்ன அழுத்தங்கள் இருக்குது என்பதை நான் அறிவேன்.
மாநில சுயாட்சி சார், திராவிட மாடல்.
நான் சொல்றேன், இல்லை நான் சொல்றேன், நீங்க வேணுமா நாளைக்கு அதை வேணுமா திமுக அரசு சட்டமன்றத்தில் கூட மறுக்கட்டும், velmurugan நீங்க தவறான குற்றச்சாட்டை சொல்றீங்க அப்படின்னு மறுக்கலாம் இல்லை? ஏன் மறுக்கல இன்னை வரைக்கும்? நான் வந்து தொடர்ந்தா சொல்லிட்டு இருக்கேன். இங்க வந்து ஆட்சி மாறி இருக்கிறது, காட்சி மாறவில்லை. ஒரு சில உயர் அதிகாரிகளை கவர்னரும் டெல்லியில் இருக்கிற உள்துறை அமைச்சரும் அல்லது பிஎம்ஓ ஆபீஸும் உள்துறை அமைச்சர் அலுவலகங்களும் இங்கு தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துறாங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல, அவங்க சொல்லி இவங்க கேட்கறதுனால இவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது?
இல்லை இவங்க கேட்கறாங்களோ இல்லையா, இங்க இருக்கிற சீஃப் செக்ரட்டரிகள் கேட்டுதானே ஆகணும். நியமிச்ச பிறகு அந்த டிஜிபி கேட்டுதானே ஆகணும். நியமிச்ச பிறகு அந்த கமிஷன் நான் கேட்கறேன். அப்படின்னா தமிழ்நாட்டில் 7 கோடி பேர்ல இங்க எத்தனையோ ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. ஏன் சீஃப் செக்ரட்டரியா பெரும்பான்மையாக தமிழர்கள் அல்லாதவர்கள் நியமிக்கப்படுறாங்க? சென்னை மாநகர கமிஷனராக ஏன் பெரும்பான்மை தமிழர்கள் அல்லாதவர்கள் நியமிக்கிறாங்க? ஏன் காவல்துறையுடைய டிஜிபி, ஏடிஜிபி, உளவுத்துறையில பெரும்பான்மையாக கடந்த காலங்களில் இப்போ செந்தில் வேலன்னு ஒரு தமிழர் இருக்கிறாரு, இப்போ ஏடிஜிபி அவர் ஏடிஜிபி எலண்டோ டேவிட்சன் ஒரு தமிழர் இருக்கிறாரு. ஆனால் கடந்த காலங்களில் நியமிச்சவர்கள்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க, அதிமுக ஆட்சியில், திமுக எல்லா ஆட்சியிலையும். ஏன்னா இதுல வந்து ஒன்றிய அரசுடைய கை இருக்கு. அதனால இப்ப என்னன்னாக்கா ஒன்றிய அரசு ஒரு சூப்பர் பவரை தமிழ்நாட்டில் கவர்னர் மூலமா ஒரு சூப்பர் பவர் ஆட்சியை இங்க நடத்த முற்படுறாங்க. அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ இங்க ஒரு அரசியல் நிர்பந்தத்தின் அடிப்படையில் இங்க வந்து அதற்கான வாய்ப்பும் அதற்கான இடமும் அளிக்கப்படுவதாகத்தான் நான் உணர்கிறேன்.
இல்ல, அவங்க உண்மையாலுமே தெரியாதா இல்ல தெரியாத மாதிரி இருக்காங்களா திமுக அரசு?
அதுதான் சார் அது நீங்க திமுக தான் கேட்கணும். நான் வந்து ஒரு தோழமையோடு இல்லை, அதுதான் நான் ஒரு தோழமையோடு கூட்டணியில் இருக்கிறேன்.
இல்ல, நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்க.
இருந்தாலும் இங்க இப்படிலாம் நடக்குது. நீங்க பாருங்க, நான் வந்து ஒரு கமிட்டியில தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆய்வு பயணத்துக்கு போறேன்.
ம், ம், ம்,
செல்வ பெருந்தகை அந்த கமிட்டிக்கு சேர்மனா இருக்கிறார்.
ம்.
அப்படி நான் 38 டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் ஆய்வு போறோம். அப்ப செல்வ பெருந்தகைக்கு நாங்கள்
இந்த நிதி சரியா கொடுத்தாங்களா?
இல்லை, அது இல்லை, நாங்கள் 2 பேரும் தான், அவரு தான் சேர்மன், நான் மூத்த உறுப்பினர், நாங்கள் ஆய்வுக்கு போகிறோம்.
ம்,
அப்போ நாங்கள் ஒரு கணக்கு எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல யார் எஸ்பி யார் கலெக்டர் அப்படின்னு. நீங்கள் 15 டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டர் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரே மாநிலத்தை சேர்ந்தவங்க எப்படி நியமிக்கப்படுறாங்க?
ம்,
அவர்களுக்கான டெல்லியில் இருக்கிற லாபி, நம்முடைய சேரளத்து சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய மலையாளிகள், திருவள்ளூர்ல தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் முக்கியமான மாவட்டங்களுக்கு அவங்க. அதே மாதிரி இந்த சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனராக யார் நியமிக்கப்படணுன்றதை இன்னைக்கு எங்கேயோ உட்காந்து தீர்மானிக்கிறாங்க. யார் டிஜிபியா வரணுன்றதை எங்கேயோ டெல்லியில் உட்காந்துட்டு தீர்மானிக்கிறாங்க. அப்போ நான் சொன்ன இந்த உயர் பதவிகள் எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் நான் இந்த பிரச்சனையை ரேஸ் பண்ணி ரொம்ப பகிரங்கமாக பல தொலைக்காட்சி விவாதங்களை பேசின பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கவனம் செலுத்தி இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அல்லது அமைச்சர்கள் ஓ velmurugan சொல்வதில் கொஞ்சம் உண்மை இருக்கு அப்படின்னு உணர ஆரம்பிக்கிறாங்க.
ம்,
சார், பாதி அதிகாரி மலையாளி, பாதி அதிகாரி ஆந்திரத்தை சேர்ந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள், பாதி அதிகாரி கன்னட மாநிலத்தை சேர்ந்தவர்கள், மீதம் இருக்கிறது அதிகாரி பூரா வட இந்தியர்கள்னா, அப்ப தமிழர்களுக்கு எங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டராக இருந்து ஆட்சி செய்யறதுக்கு தகுதி இல்லையா? என்னடா இது, பேரு தமிழ்நாடு, ஆனா இங்க தமிழர்களுக்கு இந்த உயர்ந்த பதவிகள் வழங்கப்படவில்லையே அப்படின்றாங்க. அவங்க ஏதோ ஒரு லாபி பண்ணி இங்க வந்து இந்த ஆட்சியாளர்கள், இந்த அரசியல்வாதிகளுடைய வீக்னஸை பயன்படுத்தி வந்து இங்க கோல் வச்சுறாங்க. நீங்க எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கவர்னர்கிட்ட போய் எந்தெந்த உயர் அதிகாரிகள் எல்லாம் லஞ்சம் லாவணியம் ஊழல்ல கடந்த 10 ஆண்டுகால் அதிமுக ஆட்சியில் தவறு நடந்திருக்காங்கன்னு பட்டியல் கொடுத்தாரோ, அதே அதிகாரிகள் திரும்ப திமுக ஆட்சியில் இன்னைக்கு மிக உயர்ந்த பதவிகள் இருக்கிறாங்க. ஒண்ணு. அதே மாதிரி நான் சொன்னேன், துணை முதலமைச்சருக்கு நியமிக்கப்பட்ட 2 அதிகாரிகளை குறித்து நான் ஓப்பனா பேசினேன். ஏன் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஒரு தமிழின தலைவர் என்று சொல்லக்கூடிய கலைஞர் அவருடைய பேரன், இன்றைய முதலமைச்சர் அவருடைய அன்பு மகன். அப்ப அவரு தனக்கு இந்த தமிழ்நாட்டில் வாழ்ற, இந்த தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட எத்தனையோ அதிகாரிகள் இருக்கின்ற போது அவருக்கு இருக்கிற 2 உயர் அதிகாரியுமே தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்கள் அல்ல, தாய்மொழி தமிழாக கொண்டவர்கள் அல்ல. அப்ப அவங்க என் மக்களுடைய வழிகளை குறித்து அவங்களுக்கு என்ன தெரியும்? அதனுடைய விளைவுதான் என் தொகுதிக்கு துணை முதலமைச்சர் வந்தபோது எனக்கு தகவலே சொல்லாம வராரு. ஏன்னா இவங்க 2 பேரும் வேல்முருகன்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. velmurugan நம்மளையே தவறான வேறு மாநிலத்து அதிகாரின்னு குற்றம் சொல்லிட்டு இருக்கான், velmurugan நம்ம ஏன் சொல்லணும், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டிய மரபுலாம் இல்லைங்க, நம்ம போயிட்டு வரலாங்கன்னு கூப்பிட்டு வராங்க. இதுதான் காரணம்.
ஓகே, முக்கியமா அமைச்சர்கள் மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க சார். உதயநிதி பத்தி இப்ப நீங்க சொன்னீங்க, வந்து எலெக்ஷன் அப்ப எல்லாம் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணோம், ஆனா எலெக்ஷன் முடிஞ்சோடனே உதவியாளர் வச்சு பேச வைக்கிறாங்க அப்படின்னு. எந்த அமைச்சர் அப்படி பேசினாரு?
இல்ல, அதுதான் சொல்றேன், இந்த அதிகாரிகள் தான், இந்த அதிகாரர் இந்த அதிகாரிகள் வந்து தவறா சில அமைச்சர்களை கைட் பண்றாங்க, வழி நடத்துறாங்க. அது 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 அது
அது ஒரு அமைச்சரா ரெண்டு அமைச்சர்ல இருக்கிற எல்லா அமைச்சருமே அப்படிதான் இருக்காங்களா?
இல்லை, நான் சொல்றது ஒரு சில அமைச்சர்கள் அது வந்து அதிகாரிகள் சொல்வதுதான் வேத வாக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லது அந்த அமைச்சர்களுக்கு இருக்கிற அரசியல் ரீதியான வீக்னஸ் இருக்கும் இல்லையா, அதை இவர்கள்
அதிகாரிகள் சொன்னா கூட அமைச்சர் வந்து நம்ம velmurugan தானே அவங்க எல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கணும். இப்போ அதிகாரிகள் சொல்லலாம், அமைச்சர் கேட்டுருவாங்களா?
இல்ல அது இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து கவர்னர் மாளிகையும் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சகம் தான் இங்க அதிகாரம் செலுத்துது. அவர்களோடு நெருக்கமானவர்கள் தான் இந்த நாட்டில் இங்க வந்து தீர்மானிக்கிற சக்தியா இருக்கிறாங்க என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டே ஆரம்பத்துல இருந்து.
இந்த குற்றச்சாட்டு அமைச்சர் மேல வச்சதுக்கு பிறகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எப்படி உங்கள்கிட்ட அவங்க இயல்பா நடந்துக்கிறாங்களா? இல்ல
இல்ல அவங்க நேத்தி கூட பார்த்தேன், அவங்கள நான் வணக்கம் சொன்னாங்க, வணக்கம் சொன்னேன், வணக்கம் சொன்னாங்க, சிரிச்சுக்கிறாங்க, அதெல்லாம் வேற. இது வந்து சட்டமன்றத்துக்குள்ள அந்த மாண்போடு முதலமைச்சர் நடந்து கொள்றாரு, துணை முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் நடந்து கொள்கிறாங்க. நான் சொல்ற சட்டமன்றத்துக்கு வெளியே தான். நான் சட்டமன்றம் நடக்கும்போது என்ன velmurugan நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ரொம்ப பாசம் அன்புலாம் பரிமாறப்படும். ஆனா அதே சட்டமன்றத்துல என் தொகுதிக்கான நான் கேட்ட கோரிக்கையாவே தானே இருக்கு.
தொகுதியா நிறைய கேக்குறீங்க, அதான் சொல்றாங்களே சார், நீங்க காசு இல்லைங்கிறாங்களே, மத்திய அரசு நிதி ஒதுக்க மாட்டேங்குதுங்கிறாங்க, காசு இல்லைங்கிறாங்க, கடன் சுமை அதிகமாயிட்டு இருக்குங்கிறாங்க.
இருக்கு சார். 3.5 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடிக்கு மேல ஒவ்வொரு ஆண்டுக்கும் நிதிநிலை தாக்கல் செய்கிற அரசாங்கம். நான் கேட்கறதுலாம் சில நூறு கோடி தான் சார், சில ஆயிரம் கோடி இல்லை. சில அதிகபட்சம் நான் கேட்கறது எல்லாமே சேர்த்தா கூட ஒரு 300 கோடி ரூபா இருந்தால் என் தொகுதியில் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணிடலாம்.
அப்ப 5 வருஷமா ஒரு தொகுதிக்கு நான் சொன்ன இந்த ஸ்கீம் இப்ப இதர இனங்கள்ல இந்த 300 கோடி இந்த தொகுதிக்கு செலவாகுது. நான் கேட்கறேன், அது எனக்கு ப்ரியாரிட்டி இல்லை. நீங்க புரியுதுங்களா? எனக்கு ப்ரியாரிட்டின்னு ஒண்ணு இருக்கு. என் தொகுதி மக்கள், நான் அவங்கள போய் இதே திமுக பெருமகளோட போய் நான் தெருவில் நின்று இறங்கி ஓட்டு கேட்கும்போது அவர்கள் என்ன எங்களுக்கு தேவைன்னு கேட்டாங்க, அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஆனா இதே 300 கோடி அளவுக்கு இதர இனங்கள்ல அரசு ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஒரு மாவட்டங்கள்லையும் செலவு செஞ்சுக்கிட்டு தானே இருக்கு. அப்ப அந்த செலவுக்கு நீங்க அதை கூட எனக்கு நிறுத்தி இந்த இனங்கள்ல மக்களுக்கு தேவை நீங்க கல்வியை கொடுங்க அப்படின்னு நான் கேட்கறேன். அது தப்பா? ஒரு வேளாண்மை சார்ந்த மக்கள் நாங்க, வேளாண்மை சார்ந்த ஒரு வேளாண்மை கல்லூரியை கொடுங்கன்றோம். அதே மாதிரி கலை அறிவியல் கல்லூரி எங்களுக்கு ஏழை கிராம விவசாய மக்கள், அவங்க போய் ஏரோநாட்டிக்கு பிஇ எம்பிபிஎஸ் எல்லாம் படிக்க முடியாது, விவசாய கூலிகளாக இருக்கிற மக்கள், அந்த பிள்ளை செல்வங்களுக்கு என் தொகுதியிலேயே நீங்க ஒரு கலை அறிவியல் கொடுங்க. அப்ப எனக்கு கொடுக்காம நீங்க தனியார் கல்லூரிக்கு அனுமதி கொடுக்குறீங்களே, அதான் என்னுடைய வருத்தம் இல்லையா?
திரும்ப 2026ல இதே கூட்டணியா சார், இல்ல ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சொன்ன எல்லாத்தையும் நிறைவேற்றிடுவாங்கன்னு நீங்க நம்புறீங்க?
எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அந்த கூட்டம் வந்து உண்மையிலேயே
பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜய் வித்தியாசமான நடிப்பில் we house production சார்பில் சுரேஷ் காமாட்சி வழங்கும் வணங்கான் திரைப்படம் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.